இலங்கையில் மீண்டும் மின்சார விநியோக தடை அமலாகிறது. நேற்று நாடளாவிய ரீதியில் பல மணி நேரம் மின்சார தடை ஏற்பட்டதன் பின்னர் இந்த நிலைமை தற்போது அமலாகிறது. எனினும் இது தொடராது என்று இலங்கை அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. குரங்குகளின் தாக்கத்தினால் நாடளாவிய ரீதியில் நேற்று மின்சார தடை ஏற்பட்டதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்திருந்தது. இது சர்வதேச செய்திகளில் முக்கிய இடத்தையும் பெற்றிருந்தது. சர்வதேசத்தின் பல நாடுகளின் செய்தித்தாள்கள் இந்த செய்தியை முக்கியத்துவப்படுத்தியிருந்தன. குரங்குகள் காரணமாக இலங்கையில் மின்சார தடை என்ற தலையங்கத்தில் இந்த செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தன. இந்த நிலையில் இன்றும் நாளையும் 1.5 மணி நேரம் மின்சார விநியோகம் தடை செய்யப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்திருக்கிறது. தற்போதைய நிலைமை கருத்தில் கொண்டு மின்தடையை நடைமுறைப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக மின்சார சபை குறிப்பிட்டிருக்கிறது. இதன்படி இன்று பிற்பகல் 3:30 முதல் இரவு 9 மணிக்கு இடைப்பட்ட காலத்தில் பல்வேறு பகுதிகளிலும் பல்வேறு நேரங்களில் 1.5 மணி நேர மின்வெட்டு அமலாகிறது. அதே நேரம் நுரைச்சோலை நிலக்கரி அணுமின் நிலையம் உற்பத்தி செய்கின்ற மின்சாரத்தை தேசிய மின்சார கட்டமைப்புடன் இணைக்கப்படும் வரை இந்த மின்வெட்டை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதேவேளை கொழும்பின் சில பகுதிகளில் இன்றும் மின்சார தடை ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. நேற்றைய தினம் முற்பகல் 11:15 முதல் மாலை வரை நாடளாவிய ரீதியில் மின்சார தடை ஏற்பட்டதால் ஞாயிற்றுக்கிழமை ஆதலால் மக்கள் பாரிய அசௌகரியங்களுக்கு உள்ளானதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரை அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து மேற்கொள்ளப்படவுள்ள போராட்டம் குறித்து தென்னிலங்கையில் தற்போது கருத்துக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. குறிப்பாக பிவித்துரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மம்பில இதற்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார். தையிட்டி விகாரை பௌத்தர்களுக்கு உரியது என்றும் அது விகாரைக்குரிய காணி என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அதில் தமிழ் கட்சிகள் அல்லது தமிழர்கள் கூறுவது போல அவர்களுக்கு சொந்தமான காணி அல்ல என்றும் உதய கம்மம்பில குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அதற்கு எதிராக போராட்டம் நடத்தவும் அல்லது அதனை இடித்து தள்ளவும் அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்று உதய கம்மம்பில குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை இந்த விகாரைக்கு எதிராக நடத்தப்படவிருக்கின்ற போராட்டத்திற்கு யாழ்ப்பாணத்தின் பெரும்பாலான தமிழ் கட்சிகள் தமது ஆதரவை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுற்றுலா ஆஸ்திரேலிய அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி நேற்று முடிந்தவுடன் சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியலின் இறுதி முடிவு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் தென்னாப்பிரிக்க அணி முதலிடத்தையும், ஆஸ்திரேலிய அணி இரண்டாவது இடத்தையும், இந்திய அணி மூன்றாவது இடத்தையும், நியூசிலாந்து அணி நான்காவது இடத்தையும், இங்கிலாந்து அணி ஐந்தாவது இடத்தையும் பெற்றிருக்கின்றன. ஆறாவது இடத்தை இலங்கை பெற்றிருக்கிறது. ஏழாவது இடத்தை பங்களாதேஷ், எட்டாவது இடத்தை மேற்கிந்திய தீவுகள் அணி, அதேபோல் ஒன்பதாவது இடத்தை பாகிஸ்தான் அணி பெற்றிருக்கிறது. 2023-25 ஆண்டுகளுக்கான உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி இன்னும் 2 மாதங்களில் இடம்பெறவிருக்கிறது. இதற்கான போட்டிகள் ஏற்கனவே பல நாடுகளுக்கு இடையில் இடம்பெற்ற போதும் தென்னாப்பிரிக்க அணியும் ஆஸ்திரேலிய அணியும் அதில் இறுதிப் போட்டிக்கு விளையாடுவதற்கான தகுதியை பெற்றிருக்கின்றன. ஏற்கனவே இந்த இறுதிப் போட்டிக்கு இந்தியா தெரிவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட போதும் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான போர்டர் கவாஸ்கர் போட்டிகளின் போது இந்திய அணி 1-3 என்ற ரீதியில் தோல்வியடைந்ததை அடுத்து அதற்கான வாய்ப்பு இல்லாமல் போனது. இதனையடுத்து தற்போது தென்னாப்பிரிக்க அணியும் ஆஸ்திரேலிய அணியும் இந்த இறுதிப் போட்டியில் தெரிவாகும் அணிகளாக அந்த போட்டிகளில் ஈடுபடவிருக்கின்றன.